தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். 15 நாள் ஊரடங்கு காலத்தில் 12 திருமுறை பாடுவதால் மகிழ்ச்சி அடைவோம். இன்று நாலாவது நாள். முதல் நாள் கணபதி பாடல் ஐந்து கரத்தனை பாட்டு பாடினோம். இரண்டாவது நாள் முதல் திருமுறை தோடுடைய செவியன் பாட்டு பாடினோம். மூன்றாவது நாள் இரண்டாம் திருமுறை மந்திரமாவது பாட்டு பாடினோம். 12 திருமுறை பாடுவதால் மனம் ஒருமுகப்படும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், ஆக்சிஜன் கிடைக்கும். நான் ஒரு முறை பாடுவேன், நீங்கள் இரண்டு முறை பாட வேண்டும். நீங்களும் உங்கள் குடும்பத்தோடும் பாடி மகிழுங்கள். நான் உங்கள் அகிலேஷ். மூன்றாம் திருமுறை.
மூன்றாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை.
அருளாளர் திருஞான சம்பந்தர்.
அருளாளர் திருஞான சம்பந்தர், அருளாளர் திருஞான சம்பந்தர்.
பண் சாதாரி.
பண் சாதாரி, பண் சாதாரி.
தலம் திருநெல்வேலி.
தலம் திருநெல்வேலி, தலம் திருநெல்வேலி.
தாளம் கண்டசாப்பு.
தாளம் கண்டசாப்பு, தாளம் கண்டசாப்பு.
ராகம் பந்துவராளி.
ராகம் பந்துவராளி, ராகம் பந்துவராளி.
மருந்தவை மந்திரம்.
மருந்தவை மந்திரம், மருந்தவை மந்திரம்.
மரும நன்னெறியவை.
மறுமை நன்னெறியவை, மறுமை நன்னெறியவை.
மற்றும் எல்லாம்.
மற்றும் எல்லாம், மற்றும் எல்லாம்.
அருந்துயர் கெடும் அவர்.
அருந்துயர் கெடும் அவர், அருந்துயர் கெடும் அவர்.
நாமமே சிந்தை செய்.
நாமமே சிந்தை செய், நாமமே சிந்தை செய்.
நன்னெஞ்சமே.
நன்னெஞ்சமே, நன்னெஞ்சமே.
பொருந்து தண் புறவினில்.
பொருந்து தண் புறவினில், பொருந்து தண் புறவினில்.
கொன்றை பொன் சோதி தர.
கொன்றை பொன் சொறி தர, கொன்றை பொன் சொறி தர.
துன்று பைம்பூம்.
துன்று பைம்பூம், துன்று பைம்பூம்.
செருந்தி செம்பொன் மலர்.
செருந்தி செம்பொன் மலர், செருந்தி செம்பொன் மலர்.
திருநெல்வேலி உறை.
திருநெல்வேலி உறை, நெல்வேலி உறை.
செல்வர்தாமே.
செல்வர்தாமே, தாமே.
திருநெல்வேலி உறை செல்வர்தாமே.
திருநெல்வேலி உறை செல்வர்தாமே. இதுவரை அகிலேஷ் அவர்கள் மூன்று திருமுறையும் ஒரு கணபதி பாடலும் கற்றுத் தந்துள்ளார். நீங்கள் மீண்டும் மீண்டும் கேட்டு மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். திருமுறை பற்றிய கேள்வி பதில் அனுப்பி வையுங்கள். முதல் கேள்வி, மருந்தவை மந்திரம் பாடப்பட்ட தலம் எது? மருந்தவை மந்திரம் பாடிய அருளாளர் யார்? மருந்தவை மந்திரம் எத்தனாம் திருமுறை? மருந்தவை மந்திரம் என்ன ராகத்தில் அமைந்துள்ளது? திருமுறை பாடுவதால் என்ன பயன்கள்?
WhatsApp number 9362621689 என்ற நம்பருக்கு அனுப்பி வைக்கவும். சிறப்பு பரிசுகள் வழங்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.